ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டு மருந்து கடைக்கு வந்திருக்கிறேங்க சேலம். நம்ம ஆல்ரெடி செஞ்ச அந்த பச்சிலை வைத்திய முறை ஃபார்முலா வந்து ஹெவி டோஸ் ஆயிடுச்சு, அதெல்லாம் சம அளவு எடுத்ததுனால. அதனால் மீண்டும் அதோடைய ஃபார்முலாவை மறுபடியும் செய்கிற மாரி ஆயிடுச்சு. ஒரு சில பொருட்களை வந்து டோஸை குறைச்சி அதில் பயன்படுத்தணுங்கிறதுனால, ஏன்னா அதெல்லாமே ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிட்டாங்களா, அதை மாதிரி பிரிக்க முடியாது. மீண்டும் நம்ம பொருள் வாங்குறதுக்காக வந்திருக்கிறேங்க நாட்டு மருந்து கடைக்கு. ஒரு பொருள் நம்ம வீட்டில் ரெடி பண்ணிட்டாங்க, ஒன்று கிடைக்கல, அதனால தான் நாட்டு மருந்து கடைக்கு வந்திருக்காங்க. ஓகேங்களா? சரி, போய் வாங்க, வாங்கிட்டு வந்துடலாம். இதுதான் நாட்டு மருந்து லைனு.
நம்ம சரும பாதிப்புக்கு உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்குதுங்க. அதாவது கருங்குறவை அரிசி. கருங்குறவை அரிசிங்கிறது வந்து நல்லாவே தோல் நோய்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட், பேக்கப் சப்போர்ட் வந்து கொடுக்க கொடுங்க. கட்டாயம் இந்த அரிசி வாங்கி நீங்கள் இரவு நேரத்துலையோ அல்லது காலை நேரத்துலையோ ஒரு வாரத்துக்கு 2 முறையோ அல்லது ஒரு 3 முறையோ நீங்கள் கஞ்சி மாரி வச்சு ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இது மட்டுமே ஒரு 10% பேக்கப் சப்போர்ட் வந்து நமக்கு கொடுக்கக்கூடும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் அவ்வாறு அரிசிகளை வந்து ஒரு சில வியாதிக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஓகேங்களா? மறக்காமல் இந்த டிப்ஸை பயன்படுத்தி பயன்பெ.